I can face tomorrow just because he lives. Amen.
அந்த சபையை நிறுத்த இவங்க பிளான் பண்ணும்போது இதற்கு முதல்ல ஹெட்டாக நின்று பிளான் பண்ணதே என்னுடைய அசோசியேட் தான். அந்த ஞாயிற்றுக்கிழமை ஆராதனை நடக்கும்போது வந்து நிறுத்துனாங்கன்னா அப்போ எந்த அளவுக்கு இவர்களுக்கு தேவ பிரசனத்தின் மேலும் வார்த்தையின் மேலும் ஒரு நாட்டமோ ஒரு மரியாதையோ இருக்கு, எனக்கு ஒன்றுமே புரியல. ஆனால் சொன்னேன்ல, அந்த பர்த்டே பார்ட்டியில் கிஸ் பண்ண வீடியோ, அந்த வீடியோவை ஃபோனில் எல்லாருக்கும் காண்பித்ததே இவர் தான். யாரு? அசோசியேட் தான். மன வேதனையோடு சொல்கிறேன், என் சபையை நான் திருப்பி ஆரம்பிப்பேன். என்னுடைய ஊழியம் திரும்ப வளரும். கர்த்தர் என் பக்கத்தில் இருக்கார். ஜனங்களும் என்னை புரிந்து கொள்வார்கள்.
நான் எப்படி இதை வந்து ஃபேஸ் பண்ணினேன்? என் முன்னாடி கோலியாத் மாதிரி ஒருத்தன் நின்னுட்டு இருக்கானே, நான் எப்படி, என் சைஸ் இத்தினூண்டா இருக்கு, எனக்கு பலன் இல்லை, எனக்கு.
JOHN JEBARAJ வெளியிட்ட ஒரு ஆடியோவை குறித்து நான் செய்தி வெளியிட்டிருந்தேன். அதை பார்த்த சிலர் விதமாக பேசியிருந்தார்கள். ஜான் ஜெபராஜுக்கு நீதி வேண்டும், he need justice, he face injustice, John ஜெபராஜுக்கு ஒரு அநீதி இழைக்கப்பட்டிருக்கிறது, அதை குறித்து ஏன் பேசவில்லை என்று சொல்லி கேட்டிருக்கிறார்கள். மட்டுமல்ல, சிலர் வெளிப்படையாக தவறு செய்கிற ஜான் ஜெபராஜ் போன்றவர்களை கெட்டவர்கள் என்று சொல்லிவிடுகிறோம். ஆனால் உட்புறமாக தவறுகள் செய்கிறவர்கள் அநேகர் உண்டு. நீங்கள் யாராக நல்லவர்களா, யோக்கியர்களா? இல்லை தானே. பின் ஏன் ஜான் ஜெபராஜை மட்டும் குறை சொல்ல வேண்டும் என்று சொல்லி இப்படியெல்லாம் கேட்டிருந்தார்கள். ஆகவே இப்பொழுது அவர்களுக்கெல்லாம் நான் சொல்லிக் கொள்ளுகிறது, ஐ ஆம் சாரி, என்னுடைய வருத்தத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வீடியோவிலே ஜான் ஜெபராஜுக்கு இழைக்கப்பட்ட அநீதியை குறித்து பேச இருக்கிறேன். ஜான் ஜெபராஜுக்கு நீதி வேண்டும் என்று சொல்லி பேச இருக்கிறேன். முதலாவது ஜான் ஜெபராஜுக்கு இழைக்கப்பட்ட அநீதி எது தெரியுமா? ஜான் ஜெபராஜ் தன்னுடைய மனைவி அல்லாத வேறு பல பெண்களோடு தொடர்பு வைத்திருந்தார். அது நிமித்தம் ஜான் ஜெபராஜுடைய மனைவிக்கும் ஜான் ஜெபராஜுக்கும் அடிக்கடி வாக்குவாதம் வந்தது. இனிமேல் நீ இதை பற்றி எல்லாம் பேசினால், இதை குறித்து பேசி என்னோட தர்க்கம் செய்தால், என் இஷ்டம்படி வாழ்வதற்கு நீ தடையாக இருந்தால் நான் விவாகரத்து செய்து விடுவேன் என்று சொல்லி மிரட்டி பார்த்தார். மனைவி கேட்கவில்லை. மாறாக ஜான் ஜெபராஜ் மற்ற பெண்களோடு தொடர்பு கொள்ளும் போது, வீட்டுக்கு லேட்டாக வரும்போது அதை குறித்து கேள்வி எழுப்பி ஜான் ஜெபராஜை துன்பப்படுத்தி இருக்கிறார். ஆகையால் வேறு வழி இல்லாமல் நிம்மதிக்காக ஜான் ஜெபராஜ் வீட்டை விட்டு வெளியேறி ஒரு பெண்ணோடு ஏற்கனவே ஜான் ஜெபராஜ் தொடர்பு வைத்திருக்கிறார் அல்லவா, அதை அந்த சபை மக்களும் கண்டுபிடித்து அந்த பெண்ணை சபையை விட்டு வெளியேற்ற வேண்டும் என்றெல்லாம் பேசினார்கள் அல்லவா, அந்த பெண்ணையே திருமணம் செய்வதற்காக தன்னுடைய வீட்டாரோடு இணைந்து முடிவெடுத்திருக்கிறார். அப்போ இதுல என்ன தவறு இருக்கிறது?
தன்னுடைய மனைவியை பிடிக்கவில்லை, நான் இன்னொரு பெண்ணை பிடித்திருக்கிறது, அந்த பெண்ணை திருமணம் செய்ய வேண்டும் என்று சொல்லி ஜான் ஜெபராஜ் நினைத்து தன் எல்லார் முன்பாகவும் வைத்து ஒரு முத்தம் கொடுத்திருக்கிறார். இப்படிப்பட்ட செயலை செய்த ஜான் ஜெபராஜுக்கு இழைக்கப்பட்ட அநீதி என்ன தெரியுமா? ஜான் ஜெபராஜோடு கூட இருந்த ஒரு டிரைவர், ஜான் ஜெபராஜோடு கூட இருந்து பழகின ஒரு பையன் வீடியோ எடுத்திருக்கிறார். அந்த முத்த காட்சியை வீடியோ எடுத்திருக்கிறார். ஜான் ஜெபராஜுக்கு மிகப்பெரிய அநீதி இழைக்கப்பட்டிருக்கிறது.
நான் எதேர்ச்சியாக கொடுத்த ஒரே ஒரு முத்த காட்சி, அந்த வீடியோவை என் டிரைவர் கையில் வச்சிருக்கிறார்.
ஜான் ஜெபராஜுக்கு இழைக்கப்பட்ட இந்த அநீதிக்கு எதிராக நாம் குரல் கொடுக்க வேண்டாமா? மனைவியை தள்ளிவிட்டு வேறு பெண்ணை திருமணம் செய்வதற்கு பேசி அந்த பெண்ணுக்கு முத்தம் கொடுப்பது என்ன தவறா? இது தவறா? ஆனால் அதை வீடியோ எடுத்தான் அல்லவா, அது மாபெரும் தவறு. இப்படி துரோகம் செய்த அந்த இளைஞர்களுடைய பெயரை கூட நான் வெளியே சொல்ல மாட்டேன் என்று சொல்லி எவ்வளவு அன்போடு நடந்து கொள்ளுகிறார்.
நபர் வந்து எனக்கு அடிக்கடி என் கூட வெளியில் டிரைவராக வருவார், கார்லாம் ஓட்டுவார். நான் அவங்க பேரை சொல்லலாமா வேண்டாமான்னு யோசிச்ச போது என் மனசாட்சி சொன்னிச்சு, நீ ஒரு நாள் அதை காண்பித்து கொடுக்காத, கர்த்தர் பார்த்து கொள்வார்.
இப்படிப்பட்ட பாச தலைவனுக்கா துரோகம் செய்தார்கள் அந்த வாலிபர்கள்? ஜான் ஜெபராஜ் உலகத்தில் உள்ள சபை நடத்துகிற எல்லாருக்கும் ஒரு வேண்டுகோளை வைத்திருக்கிறார். இந்த இப்படிப்பட்ட துரோகிகளை உங்களோடு கூட வைத்துக் கொள்ளாதீர்கள். நாம் வேறு பெண்களோடு தொடர்பு வைப்பது என்ன பாவச்செயலா? அது இயல்பான ஒன்று. ஆனால் அதை வீடியோ எடுத்து மக்களுக்கு போட்டு காட்டுவது அது பெரிய குற்றச் செயல், அது துரோக செயல். நான் நம்பினது போல ஒரு கூட ஒரு இளைஞனை டிரைவராக மட்டும் வைத்துக் கொண்டு போய் பாவம் செய்யாதீர்கள் என்று சொல்லி ஜான் ஜெபராஜ் மற்ற பாஸ்டர்களுக்கு இதே போல பாலியல் குற்றங்களிலே ஈடுபட்டுக் கொண்டிருக்கிற பாஸ்டர்களுக்கு எவ்வளவு அன்பான ஆலோசனை வழங்குகிறார் பாருங்கள்.
ஆடியோ கேட்குற உலகத்தில் இருக்கிற எல்லா ஊழியர்களுக்கும் நான் சொல்கிறேன், எல்லா விசுவாசிகளுக்கும் சொல்கிறேன், தேவராஜ்யத்தில் சபையில் இப்படிப்பட்ட துரோகிகள் இனி தலையெடுக்கவே கூடாது. அதனால தான் நான் ஓப்பனாக பேச ஆரம்பிச்சிட்டேன்.
இவ்வளவு அன்பான மனிதனுக்கு போய் துரோகம் செய்ய எப்படித்தான் மனசு வந்ததோ. ஆகவே ஜான் ஜெபராஜுக்கு நீதி வேண்டும். சினிமாவிலே கூட இப்படிப்பட்ட காரியம் யாரும் செய்வதில்லையா?
எனக்கு தெரிஞ்ச நான் சினிமாலாம் பார்த்துருக்கிறேன். சினிமாவில் கூட இவ்வளவு கேவலமான ஒரு காரியத்தை யாராலும் ஒரு சித்தரிக்க கூட, அதாவது யோசிச்சு கூட இமேஜின் கூட பண்ண பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு கொடுமையான கூட்டமாகும் இந்த கூட்டம். அந்த கூட்டத்துக்கு
அதாவது ஒரு மனைவியை விட்டு இன்னொரு மனிதனோடு கள்ள தொடர்பில் இருக்கிறவனை யாரும் மாட்டிவிட மாட்டார்களாம் கூட இருக்கிற நபர்கள்.
சினிமாவிலே எப்படிப்பட்ட காரியத்தை செய்வார்கள்? மனைவி அன்பாக இருந்தாலும் அப்படிப்பட்ட மனைவிக்கும் துரோகம் செய்து கொண்டு இன்னொரு பெண்களோடு தொடர்பிலே இருக்க என்றுதான் சினிமாவிலே காண்பிப்பார்கள். ஆனால் அது தவறு என்று சொல்லி ஆதாரத்தை திரட்டி மக்களுக்கு வெளிப்படுத்துவதை அதுதான் துரோகம் செயல். அப்படிப்பட்ட துரோகம் சினிமாவிலே கூட என் தலைவன் ஜான் ஜெபராஜ் பார்த்ததில்லை. எவ்வளவு அப்பாவியான ஒரு மனிதனாக என் தலைவன் இருக்கிறார். ஜான் ஜெபராஜ் நிம்மதியாக ஒரு பிறந்த நாள் கொண்டாட விட்டீர்களாடா?
21ஆம் தேதி நைட்டு 11 மணிக்கு எனக்கு இந்த சம்மந்தப்பட்ட இந்த பெண்ணுடைய குடும்பத்திற்கு, எங்கள் அப்பா அம்மாவுக்கு, என் தம்பிக்கு, இந்த பொண்ணுடைய அப்பா அம்மாவுக்கு, அப்புறம் என்னோடு இருக்கிற எனக்கு துணைன்னு இருக்கிற சில 21ஆம் தேதி என் பர்த்டே அன்னைக்கு நைட் 21ஆம் தேதி இந்த வீடியோவை எல்லாருக்கும் அனுப்புகிறாங்க. இது எல்லாருக்கும் தெரியும், என் மனைவி உள்பட. 22ஆம் தேதி என் பர்த்டே நான் ஒழுங்காக கொண்டாடலை, நிம்மதியாக நான் இல்லை. ஆக்சுவலாக கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு எனக்கு. எனக்கு இப்போ கூட அதை நினச்ச அழுக வருது.
ஏன் ஜான் ஜெபராஜ் ஒரு நிம்மதியாக பிறந்த நாள் கொண்டாடக்கூடாதா? மனைவிக்கு துரோகம் செய்தது அவ்வளவு பெரிய தப்பா? என்னால் அழுகையை அடக்க முடியவில்லை. ஜான் ஜெபராஜுக்கு நீதி வேண்டும், ஜான் ஜெபராஜுக்கு நீதி வேண்டும். முத்தமிட்டது வீடியோ வெளிவந்து விட்டது. அந்த விஷயம் ஜான் ஜெபராஜுடைய மனைவிக்கும் தெரிந்து விட்டது. இப்பொழுது ஜான் ஜெபராஜுடைய மனைவி சொல்லுகிறார்,
மனைவி உள்பட என்னை ஃபோன் பண்ணி சொல்கிறா, நீ உயிரோடு இருக்காது, நீ செத்துரு. இந்த வார்த்தையெல்லாம் கேட்கும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது.
எப்படி இப்படி பேசலாம்? ஜான் ஜெபராஜ் முத்தம் கொடுத்த வீடியோவை ஜான் ஜெபராஜுடைய மனைவி பார்த்தபோது அவருக்கு கோபம் வந்திருக்க கூடாது. அப்படி கோபம் வந்து ஜான் ஜெபராஜை திட்டி இருக்க கூடாது. மாறாக ஜான் ஜெபராஜ் இன்னொரு பெண்ணுக்கு முத்தம் கொடுக்கிற வீடியோவை பார்த்த ஜான் ஜெபராஜுடைய மனைவி சந்தோஷப்பட்டிருக்க வேண்டும். ஆனால் அவர் என்ன செய்தார் தெரியுமா? கோபத்திலே நீ போய் சாவு என்று சொல்லியிருக்கிறார். எப்படி சொல்லலாம்? ஒரு மனைவிக்கு தன்னுடைய கணவன் இன்னொரு பெண்ணோடு இருக்கிறதை பார்த்தால் கோபம் வரலாமா? நீ போய் சாவு என்று சொல்லலாமா? இது நியாயமா? என் தலைவன் எவ்வளவு பாதிக்கப்பட்டு, எவ்வளவு மன உளைச்சல், பிறந்த நாள் அன்றைக்கு இவ்வளவு கொடுமைப்படுத்தி இருக்கிறார், டார்ச்சர் செய்திருக்கிறார். ஜான் ஜெபராஜுக்கு நீதி வேண்டும்.
அப்போது இவங்களும் ஒரு பெரிய டீமாக சேர்ந்துட்டு என்னை பழி வாங்க நினைக்கும் போது நான் கிட்டத்தட்ட செத்த பணமாகத்தான் திரிந்தேன்.
எல்லாரும் சேர்ந்து கொண்டார்கள். அந்த சபையிலே உள்ள அசோசியேட் பாஸ்டர், ஜான் ஜெபராஜோடு கூட இருந்த இளைஞர்கள் எல்லாரும் தவறு செய்த ஜான் ஜெபராஜை விட்டுவிட்டு பாதிக்கப்பட்ட மனைவியோடு சேர்ந்து கொண்டார்கள். இப்போ எல்லாரும் சேர்ந்து கொண்டு ஜான் ஜெபராஜை நெருக்குகிறார்கள். ஜான் ஜெபராஜ் அந்த பெண்ணை விட்டு விட்டு மனைவியோடு வா என்று சொல்லி நெருக்குகிறார்கள். இது எவ்வளவு பெரிய தவறு தெரியுமா? எல்லாரும் சேர்ந்து கொண்டு பழி வாங்குகிறார்கள் ஜான் ஜெபராஜை.
ஏன் இப்படி பண்ண வேண்டும்? ஜான் ஜெபராஜ் தன்னுடைய மனைவியை விட்டு தனக்கு விருப்பமான பெண்ணோடு வாழ உரிமை இல்லையா? அப்படிப்பட்டவர்களை இப்படி டார்ச்சர் செய்யலாமா? பார்த்து கொண்டு எந்த உணர்ச்சியும் இல்லாமல் இருந்திருக்க வேண்டும் அல்லவா? ஜான் ஜெபராஜுக்கு நீதி வேண்டும். இப்படி எல்லாரும் சேர்ந்து ஜான் ஜெபராஜுக்கு எதிராக நின்றாலும் கடவுள் ஜான் ஜெபராஜோடு கூட இருக்கிறார். தேவனுடைய பிரசன்னம் மட்டுமே ஜான் ஜெபராஜுக்கு ஆறுதல்.
செத்த பணமாகத்தான் திரிந்தேன். எனக்கு ஒரே ஆறுதல் தேவ பிரசன்னம் மட்டும்தான். நான் ஆண்டவர்கிட்ட போய் அழுவேன், ஆண்டவரே நான் இது தப்பாக செஞ்சேன், இது ரைட்டாக செஞ்சேன், என்ன இருந்தாலும் நீங்கள் என்னை பார்த்துக்கோங்க. நான் ஒரு நாளும் மனிதர்கள் என்னை பழிவாங்கவோ இதை பயன்படுத்தி என்னை அழிக்க நினைத்தால் அதுக்கு நீங்கள் ஒரு நாள் நீங்கள் சம்மதிக்க மாட்டீங்கன்னு தெரியும் ஆண்டவரே, நான் ஆண்டவர்கிட்ட சொல்கிறேன்.
நானும் தவறு செய்திருக்கிறேன் ஆண்டவரே என்று ஜான் ஜெபராஜ் கடவுளிடத்திலே சொல்லி இருக்கிறார் அல்லவா? கடவுள் நீதிமானாக்கி இருக்கிறார் அல்லவா? உங்களுக்கு என்னடா பிரச்சனை? நான் தப்பு பண்ணுவேன், தப்பு பண்ணிட்டு கடவுளிடத்துல போய் சொல்லுவேன், கடவுள் நீதிமானாக்கி இருக்கிறார், நான் எப்படி வேணாலும் வாழுவேன், நான் ஒரு பெண் என்ன 1000 பெண்களோட கூட உடல் வைத்துக் கொள்வேன், கடவுளிடத்துல போய் சொல்லுவேன், கடவுள் நீதிமானாக்கி இருக்கிறார், உங்களுக்கு என்னடா பிரச்சனை? கடவுளுடைய பிரசன்னம் மட்டும்தான் எனக்கு இருக்கிறது. தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்தால் போதும், அறிக்கை செய்து விட்டு விடுகிறான் இரக்கம் பெறுவான் என்று சொல்லி பைபிள்ல வேண்டுமானால் எழுதப்பட்டிருக்கலாம். ஆனால் அறிக்கை செய்து விட்டுவிட வேண்டிய அவசியம் இல்லை. சும்மா கடவுளத்துல சும்மா ஒப்பிச்சா மட்டும் போதும். நான் அதே போல கடவுளத்துல சொல்லியிருக்கிறேன். ஆனால் எல்லாரும் என்னை நெருக்குகிறார்கள். ஜான் ஜெபராஜுக்கு நீதி வேண்டும்.
22ஆம் தேதி என் பர்த்டே நான் ஒழுங்காக கொண்டாடலை, நிம்மதியாக நான் இல்லை. ஆக்சுவலாக கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு எனக்கு. எனக்கு இப்போ கூட அதை நினச்ச அழுக வருது.
ஜான் ஜெபராஜுடைய மனைவி பல நாட்களாக கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கிறார். தன்னையும் தன்னுடைய குழந்தையும் தவிக்க விட்டு விட்டு போய்விட்டான் என்று சொல்லி நாட்கணக்காக கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கிறார். அது பிரச்சனை கிடையாது. ஒரு பெண் என்றால் கண்ணீர் வடித்துதான் ஆக வேண்டும், அதுதான் நியதி. ஆனால் ஒரு ஆண் ஜான் ஜெபராஜ் தன்னுடைய பிறந்த நாள் கொண்டாட முடியாமல் கண்ணீர் வடித்தது எவ்வளவு பெரிய கொடுமை தெரியுமா? அதை நினைத்தால் இன்றைக்கும் அழுகை வருகிறது. ஜான் ஜெபராஜை அள வைத்து விட்டீர்களே. ஜான் ஜெபராஜுக்கு நீதி வேண்டும். கூட இருந்த அசோசியேட் பாஸ்டர் ஜான் ஜெபராஜை ஜான் ஜெபராஜுடைய மனைவியோடு இணைப்பதற்கு பல முறை முயற்சி செய்தார். ஆனால் ஜான் ஜெபராஜ் இல்லை, எனக்கு ரீமா வேண்டாம், ரேமா தான் வேண்டும் என்று சொல்லி போன போது பாதிக்கப்பட்ட ஜான் ஜெபராஜுடைய மனைவி பக்கம் நியாயம் இருப்பதாக அவர் நினைத்து அது அவருக்கு சப்போர்ட் பண்ணார்.
இந்த நபர், அதாவது அந்த அசோசியேட்டு ட்ரூத் டைம் எடுக்கிறவர், என் மனைவி கூட போய் ஜாயின் பண்ணுறாரு, கை கோத்துட்டார்.
இது எப்படி பண்ணலாம்? அசோசியேட் பாஸ்டர் நன்றி கெட்ட மனிதர் தெரியுமா? கொஞ்சம் கூட நன்றி இல்லை. 5 வருஷமா கூட வச்சிருந்தேன்.
ஜான் ஜெபராஜுக்கு கிடைக்கக்கூடிய அந்த மேடையில வாய்ப்பு கொடுத்திருக்கிறார்.
என் கூட 5 வருஷம் இருந்தீங்களே, உங்களை எல்லா மேடையிலும் ஏற்றி உட்கார வச்சேனே. என் பிரசங்கத்துக்கு முன்னால் உங்களுக்கு 15 நிமிஷம் 20 நிமிஷம் மைக்கை கொடுத்து பேசுங்கன்னு சொன்னேனே. இந்த சபையில எனக்கு என்ன மரியாதை கொடுக்குறீங்களோ அதே மரியாதையை இவருக்கும் கொடுங்க அப்படின்னு சொல்லி உங்களை பக்கத்துல நிறுத்தி வச்சிருந்தேனே. அதுக்கு நீங்க காண்பித்த நன்றி தானா அது? அதுக்கு நீங்க காண்பித்த நன்றி தானா அது? மனவேதனையோடு சொல்றேன்.
நன்றி கட்ட மனிதர். அவர் என்ன செய்திருக்க வேண்டும்? 5 வருஷம் இப்படி கூட இருக்கிறதுனால் அந்த கள்ள தொடர்பை எல்லாம் மூடி மறைத்து அந்த மக்களும் கள்ள தொடர்பு செய்யலாம் என்று சொல்லி ஊக்குவிக்கிறவராக இருந்திருக்க வேண்டும். ஆனால் அவர் அப்படி செய்யாமல் அந்த சபை மக்கள் முன்பதாக அவர் அந்த முத்தக்காட்சி வீடியோவை காண்பித்திருக்கிறார் அல்லவா? தப்புங்க, இது ரொம்ப தப்புங்க.
நான் சொல்றேன், உங்களுக்கு அவ்வளோ செஞ்சனே, துரோகம் செய்வதற்கு முன்பதாக ஒரு நிமிஷம் 2 பேரும் யோசிச்சு பார்த்தீங்களா? புருஷனும் பொண்டாட்டி உட்காந்து இவ்வளோ நம்புனாரு, எனக்கு கொடுக்குற மதிப்பு அவங்களுக்கு கொடுங்கன்னு சொன்னாரு. இந்த சபை ஒருவேளை நான் அடுத்து கிளை சபைகள் வேற தேசங்கள்ல ஆரம்பிச்சா நான் போவேன், அப்போ இந்த சபை எவ்வளோ பெரிய சபையா இருந்தாலும் இதை என்னுடைய அசோசியேட் கையில கொடுத்துட்டு போவேன்னு சொன்னேனே. எப்படி அவங்களுக்கு மனசு வந்துச்சு இப்படி ஒரு இருதயம் உள்ள ஒரு மனுஷனை நீங்க சிதைப்பதற்கு? மனசாட்சி இல்லை உங்க 2 பேருக்கும் மனசாட்சி இல்லை. நீங்களாம் பைபிளை தொடாதீங்க, இல்ல பிரசங்கம் வர பண்றீங்க அன்று கர்த்தர் நல்லவர்னு.
இந்த அசோசியேட் பாஸ்டருக்கு மனைவிக்கு மனசாட்சி என்பதே கிடையாதா? பைபிளை எல்லாம் தொடுவதற்கு இவர்களுக்கு தகுதியே இல்லைங்க. கர்த்தர் நல்லவர் என்று சொல்லுகிற மனிதர் கள்ள தொடர்பை எதிர்க்கலாமா? கள்ள தொடர்பை ஆதரிக்க வேண்டாமா? இவங்க எல்லாம் பைபிள் எடுக்க தகுதி இல்லாத நபர்கள். உண்மையிலேயே அவர்கள் என்ன செய்திருக்க வேண்டும்? ஜான் ஜெபராஜ் கள்ள தொடர்பு இருக்கும்போது அவர்களுக்கு விளக்கு பிடித்திருக்க வேண்டும் அல்லவா? அந்த செயலை ஆதரிக்க வேண்டும் அல்லவா? ஜான் ஜெபராஜுடைய மனைவிக்கு எதிராக அல்லவா இருந்திருக்க வேண்டும்? ஜான் ஜெபராஜுடைய மனைவி 5 வருஷம் இவரை மேடையேற்றினார். ஜான் ஜெபராஜுடைய மனைவியை இவரை அசோசியேட் பாஸ்டராக மாற்றினார். ஆனால் இவர் இப்போது யாருக்கு சப்போர்ட் செய்கிறார்? அந்த பாதிக்கப்பட்ட மனைவிக்கு சப்போர்ட் பண்ணுகிறார். இந்த அசோசியேட் பாஸ்டர் அவர்களுடைய பெற்றோர்களை தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். இந்த அசோசியேட் பாஸ்டர் சாபத்தை சம்பாதித்திருக்கிறார்.
உலகத்துல கர்த்தரால உயர்த்தப்பட்ட ஒரு பிள்ளைய எந்த சிபாரிசும் இல்லாம, எந்த யாருடைய ரெக்கமெண்டேஷனும் இல்லாம, கிருபையால மாத்திரம் மேல வந்து இத்தனை ஆண்டுகள் கஷ்டப்பட்டு ஊழியத்துல மேல வந்து உலகத்துக்கே ஆசீர்வாதமா இருக்கிற ஒரு பிள்ளைய உங்க மகன் மனசாட்சி இல்லாம கொன்றிருக்கிறான். அது உங்களுக்கு கேட்கணும், உங்களுக்கு புரியணும். சாபத்தை சம்பாதிச்சு வச்சிருக்கீங்க நீங்க.
கடவுளால் உயர்த்தப்பட்ட மனிதர் எப்படி விட்டிருந்தால் இன்னும் கொஞ்ச நாட்களிலே விஜய், அஜித், ஏ.ஆர். ரஹ்மானோடு போட்டி போட்டு அவர்களை மிஞ்சி இருப்பார்.
நம்முடைய போட்டி வந்து விஜய் கூட, அஜித் கூட, ஏஆர் ரஹ்மான் கூட தான்.
ஆனால் அப்படிப்பட்ட ஜான் ஜெபராஜுடைய வளர்ச்சியை தடுக்கும் விதமாக ஜான் ஜெபராஜுடைய கள்ளத்தொடர்பை அம்பலப்படுத்தி விட்டார். கள்ளத்தொடர்பை அம்பலப்படுத்தி விட்டார். இது நிமித்தம் சாபம் வரும். கள்ளத்தொடர்புக்கு ஆதரவாக இருந்திருந்தால் ஆசீர்வாதம் கிடைத்திருக்கும். ஆனால் அவர் கள்ளத்தொடர்புக்கு எதிராக இருக்கிறார். ஜான் ஜெபராஜுடைய கள்ளத்தொடர்பால் பாதிக்கப்பட்ட மனைவிக்கு ஆதரவாக இருக்கிறார், பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஆதரவாக இருக்கிறார். இது நிமித்தம் சாபம் வரும். அசோசியேட் பாஸ்டருடைய பெற்றோர்களை புரிந்து கொள்ளுங்கள். ஜான் ஜெபராஜோடு கூட இருந்து
உங்கள் மேலே இம்பார்ட்டேஷன் வச்சு உங்களை போகிற இடத்துக்குலாம் நான் காரில் கூப்பிட்டு போய் சாப்பாடு வாங்கி கொடுத்து என் கூட ஸ்டார் ஹோட்டலில் தங்க வச்சு எனக்குரிய மரியாதை உங்களுக்கு கொடுத்து எத்தனையோ மீட்டிங்கில் எனக்கு போட்ட சால்வை உங்களுக்கு நான் போட்டு உங்களை கூட வச்சு ஊழியத்தில் நான் படித்து கொடுத்து எப்படி பிரசங்கம் பண்ணணும், எப்படி அனாயிண்டிங்கில் நடத்தணும், எப்படி டெலிவர் பண்ணணும், எப்படி ஹீல் பண்ணணும் நான் சொல்லி கொடுத்தே நீங்கள் எனக்கு கொடுத்த பாடம் தானடா. அப்போ இவ்வளோ நாள் நீங்கள் என் கூட இருந்து என் காசு பணம் என் பேர் புகழ் தான் உங்களுக்கு அவ்வளோ எரிச்சலை உண்டு பண்ணியிருக்கு, உங்களுக்கு பொறாமை உண்டு பண்ணியிருக்கு, அப்படி தானே?
ஜான் ஜெபராஜ் அவர்கள் எல்லாம் செய்திருக்கிறார். இம்பார்ட்டேஷன் கொடுத்திருக்கிறார், தன்னுடைய அபிஷேகத்தை பகிர்ந்து கொடுத்திருக்கிறார், எப்படி சுகமாக்க வேண்டும் என்று சொல்லி கொடுத்திருக்கிறார், நட்சத்திர ஹோட்டல்ல தங்க வைத்திருக்கிறார், போகிற இடத்துக்கு எல்லாம் கூட்டி கொண்டு போயிருக்கிறார். ஜான் ஜெபராஜோடு அணிவிக்கிற சால்வைகளை எல்லாம் இவருக்கும் கொடுத்திருக்கிறார். ஆனாலும் ஜான் ஜெபராஜ் ஒரு கள்ளத்தொடர்பில் ஈடுபட்ட போது அதற்கு ஆதரவாக நில்லாமல் அதை எதிர்க்கிறார்களே, துரோகம் செய்து விட்டீர்களே, இது பொறாமை அல்லவா? ஜான் ஜெபராஜுக்கு நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும், ஜான் ஜெபராஜுக்கு நீதி வேண்டும். அதாவது ஜான் ஜெபராஜ் கள்ளத்தொடர்பிலே ஈடுபட்டதை தெரிந்தும் அதெல்லாம் பெரிய தவறு அல்ல என்கிறது போல பேசுகிறவர்கள் இந்த மனநிலையுள்ள தான் காணப்படுகிறார்கள். இதில் அநேக பெண்களும் இருக்கிறார்கள் என்கிறது வேதனையான விஷயம். காரணம், பல பெண்கள் இப்பொழுதும் ஜான் ஜெபராஜுக்கு ஆதரவாகத்தான் கமெண்ட்ஸ் போடுகிறார்கள். அன்புக்குரியவர்களே, அந்த சபையில் உள்ள பொருட்களை எடுத்துக்கொண்டார்கள், பணத்தை எடுத்துக்கொண்டார்கள் என்று சொல்லி ஜான் ஜெபராஜ் சொல்வது பொய் குற்றச்சாட்டு என அந்த அசோசியேட் பாஸ்டர் கூறியிருக்கிறார். நான் அந்த அசோசியேட் பாஸ்டரை தொடர்பு கொண்டு பேசினேன். ஜான் ஜெபராஜ் சொல்வது பொய். காரணம், அந்த ஜான் ஜெபராஜ் நடத்துகிற அந்த கட்டிடம் அந்த அசோசியேட் பாஸ்டருக்கு சொந்தமானது. ஜான் ஜெபராஜுடைய பொருட்கள் அத்தனையும் அவர்கள் எடுத்துக்கொண்டு போக சொல்லிவிட்டார்கள். அவர்கள் அதை எடுத்துக்கொண்டும் போயும் விட்டார்கள். ஜான் ஜெபராஜ் அடுத்து புதிதாக கட்டுவதற்காக சேர்த்த பணம் அது ஜான் ஜெபராஜுடைய மனைவி கையிலே கொடுக்கப்பட்டது. அதை ஜான் ஜெபராஜ் திரும்ப வாங்கி கொண்டு போயும் விட்டார் என்று அந்த அசோசியேட் பாஸ்டர் தெரிவித்திருக்கிறார். இப்பொழுது மறுபடியும் ஜான் ஜெபராஜ் ஆரம்பித்திருக்கிற அந்த புதிய சபைக்கு மக்கள் வர வேண்டும், அதற்கு இன்னும் அதிகமாக மக்கள் பணம் தர வேண்டும் என்கிறதற்காக ஜான் ஜெபராஜ் ஒரு அப்பாவி, நான் தான் பாதிக்கப்பட்டேன், எல்லாரும் என்னை ஏமாற்றி விட்டார்கள் என்று சொல்லி ஒரு பொய் பரிதாபத்தை ஏற்படுத்த நினைக்கிறார். ஆகவே தான் அழுது சீன் போட்டு நடிக்கிறார்.
என் சபையை நான் திருப்பி ஆரம்பிப்பேன். என்னுடைய ஊழியம் திரும்ப வளரும். கர்த்தர் என் பக்கத்தில் இருக்கார். ஜனங்களும் என்னை புரிந்து கொள்வார்கள். நான் மறைஞ்சு மறைஞ்சு ஓடி ஓடி வாழ்கிற கூட்டம் கிடையாது. நான் ஆண்டவருடைய பிள்ளை. அவர் என்னை நீதிமானா மாற்றிருக்கிறார்.
பாவத்திலிருந்து மனம் திரும்பாமல் பாவத்திலே நிலைத்திருந்து கொண்டேன், மனைவிக்கு துரோகம் செய்து கள்ளத்தொடர்பிலேயே நிலைத்திருக்கின்ற போதே தேவனுடைய பிரசன்னம் இருக்கிறது, கடவுள் நீதிமானாக மாற்றியிருக்கிறார் என்று சொல்லுகிறார் என்று சொன்னால் இது எந்த கடவுள்? வேதாகமம் போதிக்கிறது, தேவனை அறிந்தவன் பாவத்தில் நிலைத்திருக்கிறதில்லை, பாவத்தில் நிலைத்திருக்கிறவன் தேவனை அறியவும் இல்லை, அவன் தேவனால் பிறந்தவன் அல்ல, அவன் பிசாசனால் உண்டாயிருக்கிறான் என்று சொல்லி வேதாகமம் சொல்லுகிறது. அப்படியானால் ஜான் ஜெபராஜ் பின்பற்றுகிற கடவுள் வேறு யாரோ? தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். எல்லா மேடைகளிலும் தற்பெருமையுடன் பீத்திக் கொள்ளுகிறார் ஜான் ஜெபராஜ். இந்த ஆடியோவிலே ஏதோ பவ்யமாக பேசுகிறாரே, நடிப்பு. தான் கள்ளத்தொடர்பில் ஈடுபட்டது ஒரு பெரிய பாவம் அல்ல என்கிறது போலவும், பண மோசடி செய்து விட்டார்கள், பணம் அதுதான் பெரிய குற்றம், நான் பெரிய அளவில் ஏமாந்து விட்டேன், எல்லாரும் எனக்கு துரோகம் செய்து விட்டார்கள் என்கிறது போலவும் காண்பித்து ஒரு பரிதாபத்தை, ஏன்னா ஜான் ஜெபராஜுக்கு நீதி கிடைக்க வேண்டும், ஜான் ஜெபராஜ் எல்லாரும் ஏமாற்றி விட்டார்கள், நாம் ஜான் ஜெபராஜுக்கு தான் ஆதரவாக இருக்க வேண்டும் என்கிறது போல சிலராகலும் நினைத்து ஜான் ஜெபராஜ் ஆதரிக்க வேண்டும் என்கிறதற்காக திட்டமிட்டு வெளியிடப்பட்ட ஆடியோ. புத்தியுள்ளவர்கள் இதை கண்டுகொள்வார்கள். அன்புக்குரியவர்களே, நீங்கள் ஜான் ஜெபராஜ் எவ்வளவு பாதிக்கப்பட்டிருக்கிறார், அவர் அழுகிறார் என்று சொல்லி நினைக்கிறீர்களே, ஜான் ஜெபராஜுடைய மனைவி எவ்வளவு நாட்கள் கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கிறார், அதை குறித்து ஒரு நாளாக யோசித்து பார்த்தீர்களா? ஜான் ஜெபராஜ் ஜூன் மாதமே மனைவியை விட்டுவிட்டு அந்த பெண்ணோடு கூட செட்டில் ஆகி விட்டார். அதுவும் ஜான் ஜெபராஜுடைய அந்த கேடுகட்ட குடும்பத்தோடைய அனுமதியோடு. ரெண்டு குடும்பம், அது என்ன மாதிரி கேவலமான குடும்பம் என்று எனக்கு தெரியவில்லை. மனைவியை பிரிந்து விட்டார் ஜான் ஜெபராஜ், மனைவியை பிரிந்து வந்து விட்டானா உடனடியாக இன்னொரு பெண்ணோடு திருமணத்துக்கு ஒப்பந்தமும் போட்டு விட்டார்கள். எவ்வளவு கேவலமான குடும்பம் தெரியவில்லை, ஜான் ஜெபராஜுடைய குடும்பமும் சரி, அந்த பெண்ணுடைய குடும்பமும் சரி. தயவு செய்து கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள். இனியும் ஜான் ஜெபராஜுக்கு ஜான் ஜெபராஜ் ஜான் ஜெபராஜ்னு சொல்லிட்டு அவருக்கு ஜால்ரா அடிக்கிறவர்களே, நீங்க மனுஷ ஜென்மங்களே கிடையாதுடா, நீங்க மனுஷங்களே கிடையாது.